நீங்கள் பார்த்தீங்கன்னா ரயில் இதில் வந்து ரெயினால் இறங்கி ரேம் எடுத்தால் பக்கத்தில் இந்த ரேமால் நான் இப்படி மேலே வந்து ஒரே தமிழ் கடை எல்லாம். நீங்கள் இங்கே பாருங்கள், இது ஒரு தமிழ் கடை இருக்குது. இதில் மேலே உடுப்பு கடை, கீழே பலசர கடை, இந்தியன் கடை என்று கடை, இந்தியன் டெக்ஸ் என்று எழுதிக்கிட. கீழே எல்லாம் ஒரு இந்த கடையெல்லாம் தமிழ் கடை தான். ஆனால் இதில் ஒரு திருவள்ளுவர் சிலை வைக்கிறன்றது காண இல்லை இந்த இடத்துல. இல்லை, திருவள்ளுவர் சிலைக்கு இடம் வச்சு இங்கே வச்சு கிடக்குன்னு சொன்னவன் நான் அதைத்தான் பார்ப்போம் கொண்டு வந்தேன், காண இல்லை. இதில் தான் இங்கே நடப்போறேன்னு சொன்னவன். இங்கால நிற்போனா தான் தெரியும் எல்லாம் உங்களை தான் கடைகள் எப்படின்னு சொல்லி. இப்படியே இங்கால போக அப்படியே தமிழ் கடை இதுண்டு, அங்கால ஒரு உடுப்பு கடை, சாப்பாடு கடை எல்லாம் அப்படியே நிறைய இருக்குது. அதே மாதிரி முன்னாலேயும் இருக்குது, முன்னாலேயும் இருக்குது தமிழ் கடை, சாப்பாடு கடை. அதில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இது இந்த இதில் எல்லாமே தமிழ் கடையெல்லாம் கூட. நான் அப்படியே தமிழ் கடைக்கு தான் போவோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் தமிழ். இங்கெல்லாம் உடுப்பு கடை இருக்குது, அங்கால எல்லாம் இருக்குது, எல்லாம் தமிழ் கடை. இங்கே தான் தமிழ் கடை கூட இருக்குது. சாப்பிட்றோன்னா தமிழ். இங்கே அப்பங்கடை இருக்கா, அப்பங்கடை, அப்ப கடை, இப்படி நிறைய சாப்பாடு கடைகள் இருக்குது இங்கே. பாருங்க, Dortmundல கன சாப்பாட்டு கடை இருக்குது. ஆனால் இப்போ எனக்கு பிடிச்ச கடை இதுன்றதுல நான் இந்த கடைக்கு போக தான். இதுண்டு தான் நிறைய கடைகள் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அன்னம் உணவகம் ஒன்று இருக்குது அங்கே நேராக. அப்படி இங்கால சில்லி ஸ்வீட் இன்னொன்று இருக்குது. அப்படி நிறைய உணவகம் இருக்குது. நான் இப்போ இது தமிழ் கடை கூட இருந்த அப்போ நான் இந்த அம்மா உணவகத்துக்கு தான் நான் இப்போ போகிறதுக்கு வந்தாங்க. ஓகே, இதுக்கு போய் சாப்பாடு எப்படி இருக்குது. நான் இப்போ பசிக்குது வந்து இது அம்மா உணவு அந்த இடத்துக்குள்ளே தான் சாப்பிட வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். மலிவு ஓகே, சாமான்கள் எல்லாம் இங்கே வேறு உணவகத்தில் பார்க்க ஓகே மலிவாக்கல சாப்பாடு. இப்போ நாங்கள் ரொட்டி ரோல் எடுத்துனாங்க, ரொட்டி கொத்துரொட்டி ஆர்டர் பண்ணியிருக்கோம், நம்ம வரையில்லை. மசாலா இருக்குது, மசாலா தோசை இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது, இன்னும் வரைய இல்லை. என்ன சாமி சாமி என்ன என்ன வேணும் பிள்ளைக்கு? ஆ? சாப்பிட முடிஞ்சு நான் மசாலா தோசை கூட எடுத்தேன். நான் பாருங்க, மசாலா தோசை வந்து இப்படி இதுன்னா முறியணும், இங்கே இப்படி முறியணும், அப்படி தான் தோசை நல்லா இருக்கு. பாருங்க, இப்படி முறிக்க முறிக்குது, அதான் நல்ல தோசை. உண்மையிலே அந்த தோசைக்குரிய இது இதுதான். சாப்பாடு நல்லா இருந்தது, நிறைய சாப்பாடுமே. கொத்துரொட்டியே இதுக்குள்ளே ஃபுல்லாக தந்தவன். நான் சாப்பிடுவேன் பசியில். உரப்பெல்லாம் ஓகே, நல்லா இருக்குது.